சபைக்குள்ள அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா, Americaவில் தான், கென்டக்கி பக்கத்தில் ஒஹையோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் ஒரு சர்ச் இருக்குது, மெகா சர்ச் அப்படின்னு சொல்லி பேர். அதுக்கு ஒஹியோ மெகா சர்ச் அப்படின்னு இருக்கு. பாஸ்டர் ஆலி பேட்டர்சன். அந்த சபைக்குள்ள மிக மோசமான சம்பவங்கள் அரங்கேற தொடங்கி இருக்கிறது. கடைசி காலத்தில் ரெண்டு பேரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, பரிசுத்த மார்க்கம் இவர்களால் தூஷிக்கப்படும்னு இருக்கு இல்லையா, சத்திய மார்க்கம் இவர்களால் தூஷிக்கப்படும். அந்த வசனத்தை ஏற்கனவே பல விஷயங்களில் நடந்துருச்சு. அதாவது ஓரின சேர்க்கை இந்த மாதிரி காரியம்லாம் நடந்துருச்சு. ஆனால் இது துணிகரம், மனசாட்சியில் சூடுண்டவர்கள் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே அந்த வீடியோவை பார்ப்பீங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளே பைபிளை எட்டி உதைக்கிறது, யார் அதை கேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டி. எங்கே? சர்ச்சில், புல்பீட்டில் இது நடந்திருக்குது. அது எங்கே நடந்தாலும் தப்பு தான். அது ஸ்டேடியத்தில் நடத்தலாமா? இப்போ சில ஆட்கள் நம்ம ஆட்கள் சொல்கிறான், சினிமா நடிக்கிற மாதிரி ஆடிக்கிட்டு நாங்கள் சர்ச்சுக்குள்ளேயே ஆடுறோம் அப்படின்னு கேட்குறான். ஆனால் அந்த மாதிரி இது எங்கே நடந்தாலுமே இது தப்பு தான் பாருங்களேன். இப்போது இப்படி ஒரு சம்பவம் நடக்குது இந்த சர்ச்சில். இது ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மறைந்த ஒரு பாடகர் அவருடைய வேஷம் போட்டு, இப்போ நம்ம ஊரில் சினிமா நடிகர் வேஷம் போட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி வேஷம் போட்டு வர மாதிரி எல்விஸ் பிரிஸ்லின்னு சொல்லி அந்த காலத்தில் நைன்டீன் செவன்டீஸில் இருந்ததான ஒரு பாடகர், அவருடைய பாட்டை அவரை மாதிரியே இவங்க வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அவரை மாதிரி அந்த காலத்து பாடல்களை சர்ச்சுக்குள்ளே பாடுறாங்க. ஜனங்க அதை என்டர்டெயின்மெண்ட்டாக ரசிக்கிறாங்க. இப்போ அதை உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், இன்றைக்கி ஊழியக்காரங்க அந்த காலத்தில் உள்ள சினிமா பாட்டை எடுத்துகிட்டு வந்து சர்ச்சுக்குள்ளே பாடினா எப்படி இருக்கும்? பாடினா எப்படி இருக்கும்னா பாடுறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பாடுறாங்க. இந்த ஆவி உலகம் முழுக்க கிரியை செய்யுதுன்னு தான் சொல்கிறேன். அது வெளிநாட்டிலையும் கிரியை செய்யுது, இந்தியாலையும் கிரியை செய்யுது. பழைய பாட்டை, அந்த பாட்டை, இந்த பாட்டை. ஆனால் என்ன அவங்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம்? இவன் ஊழியக்காரங்கிற போர்வையில் பாடிக்கிட்டு இருக்கிறான், அவன் அந்த சினிமா நடிகனுடைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டே வந்து பாடுறான். இதுதான் இங்கே வித்தியாசம்னு பாருங்களேன். அந்த எல்விஸ் பிரிஸ்லியோடைய ட்ரெஸ் போட்டு வந்து அதே மாதிரி போட்டுட்டு அந்த பாட்டை பாடுறாங்க. இன்னொரு இதே சர்ச்சில் இன்னொரு ப்ரோக்ராம் நடக்குது. அந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து பாதாளத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து மதுபானம் குடிப்போம் அப்படின்னு சொல்லியெல்லாம் அருவருப்பான பாடல்களை பாடுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, மதுபானம் குடிப்போம் அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படின்னு அந்த மதுபானத்தை பற்றி பேசுகிறாங்க. இதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாடுறாரு, போதையை பற்றி சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த போதை உண்டாக்கக்கூடிய பாட்டை பாடுறாரு. இந்த ஸ்பிரிட் எங்கே இருக்குன்னு நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இன்னும் நீங்கள் விழித்து கொள்ளாவிட்டால் சபையானது மிக மோசமான கண்டிஷனுக்கு போகும். மிக முக்கியமானவர்கள் இவர்களை குறித்து சரி எக்கேடவனை கெட்டு போகட்டும் அப்படின்னு அமைதியாயிட்டாங்க. அவர்கள் இருக்கிறது நல்லது, அவர்கள் கெபிக்குள் இருக்கிற தீர்க்கதரிசிகள். ஆனால் இதை கண்டிக்க வேண்டியது அவசியம். இல்லாவிட்டால் இதுதான் மாடல் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வரக்கூடிய இளைய தலைமுறை இதை ஃபாலோ பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட சபைகளுக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்பாதிருங்கள். ஊழியக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை உங்கள் சபையில் நீங்கள் ஏற்றினால் உங்கள் சபையும் இப்படிப்பட்டதான ஆக்கினைக்குள்ளாக போகும். ஒரு நாள் வரும், இவர்கள் அத்தனை பேருக்கும் ஆக்கினை தீர்ப்பை கர்த்தர் கொடுப்பார். சினிமா பா சினிமாக்காரன் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, சினிமாக்காரன் மாதிரி பாடிக்கிட்டு, இல்லை சினிமாக்காரனுடைய வேஷத்தையே போட்டுக்கிட்டு சினிமா பாட்டையே பாடிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் ஆக்கினை தீர்ப்பு கண்டிப்பாக வரும். இது இப்போ Americaவில் நடக்குதுன்னு நினைக்காதீங்க, இது அப்படியே உலகம் முழுக்க நடக்குது, எல்லா நாட்டிலையும் நடக்குது. அந்த துணிகரம் இப்பொழுது வேர்ல்டு வைடு ஒரு ஆவி கிரியை செய்கிறதை பார்க்க முடிகிறது. சபைக்குள்ளே பாழாக்கும் அருவருப்பு, வசனம் சொல்லுது இல்லையா, பரிசுத்த ஸ்தலத்தில் பாழாக்கும் அருவருப்பை நீங்கள் காணும் போதுன்னு ஓடி போங்கள் இருக்குல்ல. இப்போ நம்ம ஓடி போகல, ஒன்று இவங்களை அப்புறப்படுத்தணும். ஏன்னா எசேக்கியா என்ன பண்ணானாமா, மேடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தினான்னு பார்க்குறோம். பாளையத்தை விட்டு தீட்டானவைகளை அப்புறப்படுத்துங்கள்னு இருக்குது. ஆண்டவர் வந்து என்ன செய்கிறார், தேவாலயத்துக்குள்ளே இருந்து அந்த காரியங்களை காசுக்காரர்கள் புறா விற்கிறவர்களையெல்லாம் சவுக்கெடுத்து அடிச்சார் இல்லையா, நம்ம அடிக்க முடியாது. ஆனால் ஸ்பிரிச்சுவலி இதையெல்லாம் ரிமூவ் பண்ண வேண்டிய காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். சபை மிக மோசமான கண்டிஷனில் போயிட்டு இருக்குது. இல்லை ஒரு குரூப்பு அதெல்லாம் நாங்கள் செட்டில் ஆகிட்டோம் ஊழியத்தில், அது எங்கள் சபைக்குள்ளே வராது, நாங்கள் பார்த்துக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்ட்டு வாயை மூடிட்டு ஒரு குரூப் இருக்குது, அவங்க இருக்கட்டும். வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், யங் ச போதகர்கள், சபையை நடத்தக்கூடியவர்கள், வைராக்கியம் உள்ளவர்கள், அடுத்த தலைமுறை ஊழியம் செய்ய வேண்டியவர்கள், இவர்களை நீங்கள் ரோல் மாடலாக எடுக்காதிருங்கள். இவர்களுக்கு விரோதமாக எலியா நின்றது போல நீங்கள் நின்றாதான் அடுத்த தலைமுறை கிறிஸ்துவுக்குள் நிற்கும். நாம் ஜெபிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.